பக்கத்து மாநிலங்களில் எல்லா மாநிலங்களிலும் ஆந்திரா, அப்பொழுது கர்நாடகா, கேரளா, இப்படி எல்லா மாநிலங்களிலும் சரியாக இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். புள்ளி விவரத்தோடு சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்தி இடஒதுக்கீடு கொடுத்திருக்கிறார்கள். ஏன் அதை தமிழ்நாட்டில் செய்யக்கூடாது? தமிழ்நாட்டில் இருக்கிற 324 சமுதாயமும் எங்களுக்கு சேர வேண்டிய பங்கீடு கிடைத்துவிட்டது. அதை பாட்டாளி மக்கள் கட்சி பெற்றுக் கொடுத்தது என்று சொல்லும் பொழுது அந்த பெருமை முதலமைச்சராக இருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் தம்பிக்கு அந்த பெருமை போய் சேரும். ஏன் அதை செய்யக்கூடாது? இது ஒரு சமுதாயம் கல்வி வேலை வாய்ப்பிலே பொருளாதாரத்திலே முன்னுக்கு வர வேண்டும். முன்னுக்கு வருவதை பார்த்து முதல்ல மகிழக்கூடியவர் முதலமைச்சராகத்தான் இருக்க வேண்டும். ஏன் அதை அவர் செய்ய தயங்குகிறார்? நேரிலே போய் நான் பார்த்தேன், கடிதம் கொடுத்தேன். தலைவர் GK மணி பல முறை சந்தித்து பேசி அதிகாரிகளை சந்தித்து என்னென்னமோ பண்ணோம். இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே பண்ணலாம், ஆனால் அது மக்களை பாதிக்கும். எந்த மக்களுக்கும் எந்தவித பாதிப்பும் வராமல் இதை பிரித்து கொடுப்பது மாடு மேய்க்கிற சிறுவன் செய்கிற சொல்கிற மாதிரி ஒரு தேங்காயை கத்தியால் ரெண்டாக உடைத்து ரெண்டு மூடி எடுத்து ஒவ்வொரு மூடியையும் பத்த பத்தையாக போட்டு 100 பத்தைகள் 100 பேருக்கு அதை வரிசையாக நிற்க வைத்து கொடுக்கணும்னு சொல்கிற மாடு மேய்க்கிற சிறுவனுக்கு தெரியுது, சமூகங்கள் ஏமாற்றப்பட்டிருப்பது தெரியுது. அதனால தான் சொல்லுகிறோம், நாளைக்கு இன்றைக்கே ஒரு உத்தரவை போடுங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த. தேர்தல் வரப்போகிறது, வந்து கொண்டே இருக்கிறது, வந்தே விட்டது என்று சொல்லுகிற அளவிற்கு தேர்தல் நெருங்கிவிட்டது. இப்படி ஒரு உத்தரவை போட்டு இடஒதுக்கீடு கொடுத்தால் அது யாருக்கு நன்மை? உங்களுக்குத்தானே நன்மை, ஆளுகின்ற அந்த கட்சிக்குத்தானே நன்மை. ஏன் அதை செய்ய மறுக்கிறீர்கள்? என்ன தடுக்கிறது? அப்படி செய்வதை எது தடுக்கிறது? அதனாலே சொல்லுகிறேன், நம்முடைய தமிழக முதல்வருக்கு சொல்லுகிறேன், ஒரே ஒரு ஆணை போடுங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு. அதே மாதிரி நான் சொன்ன மாதிரி 6 தொகுப்புகளாக தமிழ்நாட்டு 364 ஜாதிகளை 6 தொகுப்புகளாக பிரித்து அவர்களுக்கு சேர வேண்டிய இடஒதுக்கீட்டை கொடுக்கும் பொழுது இடஒதுக்கீட்டிலே ஆர்வம் உள்ளவர்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். அந்தந்த சமுதாயங்கள் எல்லா நிலையிலும் முன்னேறுவார்கள். இதை செய்தால் அதனுடைய பயன், அதனுடைய பெருமை வரலாற்றிலே இடம்பெறும். அந்த வரலாற்றை நீங்கள் உருவாக்குங்கள். இதுவரை இருந்த முதலமைச்சர்கள் அந்த வரலாற்றை படைக்கவில்லை, நீங்கள் செய்யுங்கள். இது ஒன்றும் பெரிய காரியம் இல்லை, ஒரே ஒரு கையெழுத்து தான். அந்த ஒரு கையெழுத்து நீங்கள் போட்டால் தமிழக மக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள், எல்லா சமுதாயங்களும் மகிழ்ச்சி அடையும். அதனாலே இந்த 20%, அந்த 20 விழுக்காடு அவ்வளவு பேர் 21 உயிர்களை பலி கொடுத்து அதை வாங்கி இன்றைக்கு பல்வேறு சமுதாயங்கள், 118 சமுதாயங்களுக்கு அவர்கள் பலன் பெறுகிறார்கள். அது அந்த சமுதாயங்களுக்கு, அந்த சமுதாய தலைவர்களுக்கு புரியவில்லை. என்னை அதை பெற்றுத்தந்த என்னை பாராட்டாமல் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் செல்லுகிறார்கள். பாவம், அவர்கள் புரியாமல் செய்கிறார்கள். அதனாலே சொல்லுகின்றேன், தமிழக முதல்வர் அவர்களே, இடஒதுக்கீடு அதை பற்றிய புள்ளி விவரங்களை எல்லாம் நான் உங்களை நேரில் கோட்டையிலே சந்தித்து பேசும்பொழுது சொன்னேன். அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதனாலே இந்த தேர்தல் வருவதற்கு முன்னாலே, இந்த ஆண்டு முடிவதற்கு முன்னாலே அந்த இடஒதுக்கீட்டை, சரியான இடஒதுக்கீட்டை இருக்கிற புள்ளி விவரங்களை வைத்து கொடுத்து விடுங்கள். உடனே இன்னொரு உத்தரவு போடுங்கள், சாதிவாரி கணக்கெடுப்பு. அந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி அதன் அடிப்படையில் நாங்கள் இந்த இடஒதுக்கீட்டை திருத்துகிறோம் என்று பின்னாலே நீங்கள் வந்தாலும் இல்லை வேறு யார் வந்தாலும் முதலமைச்சராக வந்தாலும் அதை செய்யலாம். செய்யும் பொழுது அவர்களுக்கு பெருமை கிடைக்கும், பெருமை சேரும். அதனாலே தமிழக முதலமைச்சரை கேட்டுக்கொள்ளுகின்றேன், நீங்கள் சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துங்கள். இடஒதுக்கீட்டை இப்பொழுது இருக்கிற புள்ளி விவரத்தை கொண்டு பகிர்ந்து கொடுங்கள், சரியாக பகிர்ந்து கொடுங்கள். சில பேர் ஒரு அதாவது சூரத்தேங்காயை பிள்ளையாருக்கு உடைப்போம். ஒரு நாளைக்கு 100 200 கூட நிறைய தேங்காயை உடைப்போம். அதை பொறுக்குகின்றவர்கள் ஒருவருக்கு அரை முடி கிடைக்கும், ஒருவருக்கு கால் முடி கிடைக்கும், சில பேருக்கு ஓடு கிடைக்கும். இந்த ஓடு கிடைக்கிறவன் அந்த அரை முடி முழுசாக கிடைச்சது பாரு, அவன் சாப்பிட்றான் பாரு, கழிச்சு தேங்காயை தின்றான் பாரு, அதை பார்த்து வருத்தப்படும்ல, ஐயோ நம்ம கிடைக்கலையே, எப்படி ஆகிடுது, நம்ம எடுத்துருக்கலாமே அப்படின்னு. இப்படி சூர தேங்காயாக இடஒதுக்கீடு அமைந்து விட்டது. நியாயமாக நடக்கவில்லை, நேர்மையாக நடக்கவில்லை. அது நேர்மையாக நடக்க வேண்டும் என்று சொன்னால் தலைகளை எண்ணிக்கொண்டு கொடுக்க வேண்டும். அதுதான் நாம் கேட்கிறோம்.
தமிழ்நாடு மற்ற இந்தியாவில் இருக்கின்ற மற்ற மாநிலங்களை விட இடஒதுக்கீட்டில் மிக சிறப்பான இடத்திலே நல்ல உத்தரவை போட்டிருக்கிறார்கள். கடைசியாக இந்த உத்தரவு, இடஒதுக்கீடு சம்பந்தமான அந்த உத்தரவு தமிழகத்திலே போட்டிருக்கிறார்கள். அதை பார்த்து பிற மாநிலங்கள் பாராட்டும்படியாக நீங்கள் தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள் செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த இடஒதுக்கீடு எல்லாருக்கும், எல்லா மக்களுக்கும் சரியான வகையிலே சரியான அளவுகோலை வைத்து இது கொடுக்கப்படவில்லை என்ற குமுறல்கள், அந்த குமுறல்கள் உங்கள் காதுகளுக்கு விழுந்திருக்கும். அதனாலே அதை குமுறல்களை நீக்குவதற்கு நீங்கள் முன்வாருங்கள். தமிழக வரலாற்றிலே ஒரு நல்ல சரித்திரத்தை உண்டாக்குங்கள், நல்ல சரித்திரத்தை படையுங்கள். அதனால் இந்த ஆண்டு முடிய போது, அடுத்த ஆண்டு தேர்தல் ஆண்டு. அதனால் அது அடுத்த ஆண்டு தேர்தல் ஆண்டு வருவதற்குள்ளே இந்த ஆண்டிலேயே டிசம்பர் மாதத்திலேயே அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். ஒரே ஒரு மாதத்திலே மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்திவிடலாம். சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஒரே மாதத்தில். அவ்வளவு நம்மிடம் அவ்வளவு ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், அதிகாரிகள் இருக்கிறார்கள், அரசு ஊழியர்கள் இருக்கிறார்கள். இதை வைத்து 10-15 நாளிலே எடுத்து விடுவார்கள். இதில் எந்த சங்கடமும் யாருக்கும் இருக்காது. ஒவ்வொரு வீடாக சென்று, ஒவ்வொரு குடிசையாக சென்று எத்தனை பேர் இருக்கிறார்கள், எத்தனை பேர், உங்கள் சாதி என்ன, உங்கள் வருமானம் என்ன, உங்கள் படிப்பு என்ன, உங்கள் வீட்டில் யாராவது படித்திருக்கிறார்களா, இப்படி ஒரு இரவு ஒவ்வொரு சமூகத்திற்கும் அல்லது ஒவ்வொரு வீட்டிற்கும் 20 கேள்விகளை கேட்டு அதனுடைய அடிப்படையிலே நீங்கள் இடஒதுக்கீட்டை கொடுங்கள். இது மிக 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 சுலபமாக நடக்கக்கூடிய ஒன்று. அதை ஏன் செய்ய தயங்குகிறீர்கள்? முதலமைச்சர் கேட்கிறேன், ஏன் அதை செய்ய தயங்குகிறீர்கள்? வரலாற்றிலே இடம்பெற ஏன் நீங்கள் தயங்குகிறீர்கள். அப்படி செய்யும் பொழுது நீங்கள் வரலாற்றில் இடம்பெறுவீர்கள். இந்த சமூகங்கள், தமிழ்நாட்டில் இருக்கின்ற சமூகங்கள் முன்னேற ஒரே வழி அவர்களுடைய மக்கள் தொகை கணக்கெடுப்பு தான். அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையிலே அவர்களுக்கு உரிய கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதார முன்னேற்றம், என்ன பிற முன்னேற்றங்களெல்லாம் அதன் அடிப்படையிலே தான் செய்ய முடியும். இது ஆந்திராவிலே மிக அழகாக செய்கிறார்கள். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒரு தலைவரை போடுறார். ஒரு கார்பரேஷன் என்று ஒரு தலைவரை போட்டு பணத்தை ஒதுக்கி, லட்ச கோடிக்கணக்கில் பணத்தை ஒதுக்கி ஒரு சேர்மன் தலைவர் போட்டு செய்கிறார்கள். அந்த சமுதாயத்தை பார்த்து கொள்வதற்கு, முன்னேற்றுவதற்கு, சமூக பொருளாதார கல்வி வேலைவாய்ப்பிலே செய்வதற்கு தனித்தனியாக செய்திருக்கிறார்கள். அதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினை. அதையே நாம் படித்து கொள்ளக்கூடாது, நாம் ஏன் செய்யக்கூடாது? ஆந்திரா முதலமைச்சர் அதை வரவழைத்து, அல்லது நீங்கள் அங்கே சென்று இந்த சமூக முன்னேற்றத்திற்காக நீங்கள் என்னவெல்லாம் எப்படியெல்லாம் செய்திருக்கிறீர்கள், எங்களுக்கு கொஞ்சம் விளக்கி சொல்லுங்கள் என்றால் அவர் வர சொன்னாலும் வருவார், அல்ல நீங்கள் போய் தெரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையிலே நீங்கள் செய்ய வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கின்றேன்.